நம்ம தேவைக்கு என்ன செய்யறது நமது தேவையே பிறருடைய மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் நமக்கு வைக்கும் ஆசை வளர்த்துக் கொண்டார்கள் பிறருக்காக நாம் எதையுமே சாதிக்கின்றது சந்தைப்பட்டு இருப்பதை எல்லாம் எடுத்து வழங்க இருவரும் முடிவு கட்டி விட்டார்கள் முன்பிருந்தவர் நேற்று இல்லை நேற்று இருந்தவர் இன்று இல்லை இந்திருப்பவர் நகலை குருநாதா இருக்கும் நேரம் கொஞ்சமாக இருந்தாலும் ஏழைகளுக்கு எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அதை செய்வதுதான் எனது முதல் வேலை நல்ல ஆட்சி கிழக்கணமா விவசாயம் பதவி ஆசைக்கும் வெகு உணர்ச்சிக்கு ஆளானா என்ன நேருங்கிறத தவளவர்கள் சரித்திரமே நமக்கு எடுத்துக்காட்டாங்க ஆளவத்துக்கும் அங்காவத்துக்கும் நீ அடிமையாக ஏன் எதுக்குமேன்னு அடிமையா அழகா மனதை அதன் போக்குக்கே விட்டுவிட்டால் அதற்கு காட்டு யானை பலம் வந்துவிடும் ஆரம்பத்திலே ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்தி விட்டால் நாம் எவலாளாக மாறிவிடும் மருத்துவர் ஐயா யோசனை பண்ணாதீங்க தயவு செய்து காப்பாத்துங்க பயப்படாதீங்க யாருடைய தாகமானாலும் அதை திருத்து வைப்பதுதான் தண்ணீரின் தன் மருத்துவரும் அப்படித்தான் நண்பர் என்ன வேலை செய்யு அவனை அதை காப்பாத்துன அவனும் மனிதன் தானே மனுஷந்தான் ஆனால் நம்ம விரோதி

இந்த உலகத்திருவுல தனி ஜீவன் எனக்கு அதைவிட பெருசு மிஸ்டர் பைரவன் மக்களுடைய அழிவுல நீங்க வாழ்ந்துடலாம்னு நம்பாதீங்க இந்த பணமே உங்களை அழிச்சிடும் அது நிலைக்கும் நிலைக்காது அது சரி நமக்கு என்ன வியாபாரம் புண்ணாக்கு புண்ணாக்கு வியாபாரம் ஓய்யா என்ன தம்பி சிரிக்காம இருக்கீங்க அப்படி இல்லைங்க ஒரு வியாபாரி திறமையைத்தான் கவனிக்கணுமே தவிர அவன் விற்கிற பொருளை பத்தி பற்றி அவளைப்படவே கேட்டுக்க மாடா கேட்டுக்காரு